Tamilaga Arasiyal Kalam அன்பர்களுக்கு வணக்கம். உண்மையை பேசுவோம், உரக்க பேசுவோம், பிறர் பேசாததை பேசுவோம் என்ற அடிப்படையில் பதிவுகளை பல்வேறு பதிவுகளை இட்டு வருகிறோம். இப்போது நாம் பார்க்க இருப்பது இந்த பாலியல் பிரச்சனை. இன்னைக்கு பேப்பர் செய்தியை எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் தினந்தோறும் ஏதாவது ஒரு பள்ளியில பாலியல் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. குறிப்பாக இந்த கிருஷ்ணகிரி பக்கத்தில் மூணு ஆசிரியர்கள் எட்டாம் வகுப்பு படிக்கிற மாணவியை பாலியல் வன்முறை செஞ்சு அந்த மாணவிக்கு கர்ப்பம் உருவாக்கக்கூடிய அளவுக்கு மோசமாக இருந்துகிட்டு இருக்கிற ஒரு போக்குங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பேராசிரியர்கள், என்ன மணப்பாறை பக்கத்தில் ஒரு பேராசிரியர், திருத்தணி பக்கத்தில் ஒரு ஆசிரியர், இப்படி இப்படி தினந்தோறும் கிட்டத்தட்ட நானூற்றி அறுபது வழக்குகள் பள்ளிகளில் நடந்த பாலியல் வழக்குகள், பாலியல் பிரச்சனைகளுக்காக வழக்கு செய்யப்பட்டிருக்கு. ஒரு ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு இல்லை, நானூற்றி அறுபது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. போக்சோ சட்டத்தின் கீழ் ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல பார்த்து முன்னாடி பார்த்தீங்கன்னா கொலை, கொள்ளை, திருடு, வன்முறை, விபத்து, சாலை விபத்து இது போன்ற செய்திகள் அதிகமாக வந்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா செய்திகளை விட முந்திக்கிட்டு வர செய்தி என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் பாலியல் வன்முறைகள் நடந்துகிட்டு இருக்கிற அப்படிங்கிற செய்தியை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது கல்லூரி பள்ளி ஆசிரியர்கள் மட்டுமல்லாம அரசியல்வாதிகளும் ஈடுபடுறாங்க. அது பிஜேபியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவர்களும் இந்த மாதிரி பாலியல் பிரச்சனையில சிக்கிக்கிட்டு அம்பலப்பட்டு போறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஏற்கனவே வந்து சென்னையில ஒரு மாணவி, சில பெண் இளம் பெண்கள் வந்து கார்ல போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடி திமுக கொடி கட்டிட்டு கார்ல வேகமாக துரத்திட்டு போய் அவங்கள மறிச்சு வம்பு பண்ணது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. கார்ல போய்கிட்டு இருந்த இளம்பெண்ணை வந்து ஒரு இளம்பெண் போயிருக்கிறாங்க, அவங்கள துரத்திட்டு போய் வம்பு பண்ணி கண்ணாடியெல்லாம் உடச்சி விட்டுருக்காங்க. அது குறித்த காவல்துறையில பதிவு செய்யப்பட்டு விசாரணை வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அப்போ என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம வந்து ரெண்டு செய்தியில பார்க்குறோம். ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா இது சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனை மட்டுமல்ல. சட்டம் ஒழுங்கு கடுமையான சட்டங்கள் போடுவது மூலமாக இந்த இந்த நிலைமையை மாற்ற முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு கொலை பண்றவனோ அல்லது ஒரு தப்பு பண்றவனோ அல்லது திருடு நடத்தவனோ நாம் பிடிபட்டால் நமக்கு தண்டனை உறுதி, அடி உறுதி என்பதை தெரிஞ்சுதான் அந்த தப்பை அவன் பண்றான். அப்போ சட்ட ஒழுங்கால இந்த பிரச்சனை தீர்க்க முடியாது அப்படிங்கிறத முதல்ல நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சமூகமே இன்னைக்கு வந்து சீர்கெட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு போக்கை முன்னேறிட்டு இருக்கு, சீர்கேடு சீர்கேடை நோக்கி மேலும் மேலும் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த தப்பை செய்யறதுக்கு அவங்களுக்கு எப்படி இந்த மனசாட்சி இடம் கொடுக்குது? ஒரு ஒரு ஆசிரியர்களுக்கு, குறிப்பாக ஆசிரியர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்டாம் வகுப்பு படிக்கிற மாணவியை மூன்று ஆசிரியர்கள் கூட்டு சேர்ந்து பாலியல் வன்முறை ஈடுபட்டு அவர்கள் கர்ப்பம் உண்டாகக்கூடிய அளவுக்கு நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, அதுக்கப்புறம் கர்ப்பத்தை கலைக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இந்த மனநிலை இந்த ஆசிரியர்களுக்கு ஏன் ஏற்படுகிறது? அதான் முக்கியமா பார்க்குறோம். தன்னை நம்பி பெற்றோர் வந்து இந்த மாணவி படிக்க வைக்கிறாங்க, அந்த பள்ளிக்கூடத்துல அந்த மாணவி படிக்கிறா, அந்த மாணவிட்ட நீ வந்து இப்படி தப்பா நடந்துக்கிறேன்னு சொன்னா இந்த மனநிலை உனக்கு எங்கிருந்து வந்தது, அந்த ஆசிரியர்களுக்கு இந்த மனநிலை எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத முக்கியமா பார்க்கணும். அப்ப எங்கிருந்து வந்ததுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த சமூகம் சீர்கெட்டு வருவதற்கான ஒரு அடையாளம். ஆசிரியர்களே, படித்தவர்களே, சூதுவாதம் செய்தால் என்ன ஆகும்? இந்த சமூகம் கெட்டு போயிட்டு இருக்கு, கெட்ட கெட்டதை நோக்கி போயிட்டு இருக்கு, கெட்டதின் அடையாளம் அப்படிங்கிறத மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அளவுக்கு சீர்கேடு அடைந்திருக்கிற இந்த சமூகத்துல வந்து இது போன்ற மனநிலை பாதிக்க பாதிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு சமூகத்தை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு இயக்கம் தேவை அப்படிங்கிறத முக்கியமா பார்க்குறோம். இப்போ வந்து சாதி கொடுமையை எதிர்த்து, அப்புறம் வந்து மதங்களை பிரச்சாரம் பண்றதுக்கெல்லாம் ஒரு இயக்கம் இருந்தாங்க. கிபி ஏழாம் நூற்றாண்டு கிமு கிபி ஏழாம் நூற்றாண்டுல வந்து சைவ சமய குறவர்கள் வந்து சைவ சமயத்தை பரப்புவதற்கு ஒரு இயக்கம் எடுத்தாங்க. அந்த இயக்கம் வந்ததுனால தான் இன்னைக்கு வந்து சைவ சைவ சமயம் மேலோங்கி நிற்கிறதுக்கும் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய நிறுவனமாக மாறி இருக்கிறதுக்கும் அதெல்லாம் ஒரு காரணம். அதே மாதிரி விடுதலை போருக்கான இயக்கம், இந்திய சுதந்திரத்துக்காக பல்வேறு இயக்கங்களை வந்து பல்வேறு தலைவர்கள் மேற்கொண்டாங்க. அதனால இந்தியா முதல்ல இயக்கத்தை தொடங்கி அதுக்கப்புறம் வந்து இந்தியா விடுதலை நோக்கி போவதற்கான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அதே மாதிரி பெரியார் வந்து ஒரு சீர்திருத்த இயக்கத்தெல்லாம் தொடங்கினாரு. Tamil கடல் மறைமலையடிகள் வந்து தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கினாரு. தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்குறதன் மூலமாக தான் சமஸ்கிருத பிடியிலிருந்து சமஸ்கிருதத்துக்கு மேலும் மேலும் Tamil அழிந்து போகிற நிலைமையை தடுத்து நிறுத்தி ஒரு தனித்தமிழ் இயக்கம் தொடங்கினாரு. இன்னைக்கு நாம வந்து அதுக்கு முன்னாடி ஒரு கல்யாண பத்திரிகை அடிக்கிறதா இருந்துச்சுன்னு சொன்னா அதுல வந்து நூறு வார்த்தைகள் இருக்குன்னு சொன்னா எண்பத்தஞ்சு வார்த்தைகள் அல்லது தொண்ணூறு வார்த்தைகள் சமஸ்கிருத வார்த்தைகளா இருக்கும். மீதி ஒரு பத்து பதினஞ்சு வார்த்தைகள் தான் Tamil வார்த்தைகளா இருக்கும். அப்படிங்கிற அளவுக்கு சமஸ்கிருதம் மேலோங்கி மணிப்பிரவாள நடை என்ற அடிப்படையில அவங்க வந்து தமிழை வந்து காவு கொடுத்துட்டு இருக்கிற காவு வாங்கிட்டு இருக்கிற ஒரு நிலைமை இருந்துச்சு. அதுல இருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை, தனித்தமிழ் இயக்கத்தை மறைமலையடிகளார் தலைமையில வந்து எல்லாரும் கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்ததுனாலதான் தூய Tamil சொற்கள் உருவானது. காரியாலயம் அப்படிங்கிறது போய் அலுவலகம்னு வந்துச்சு. அங்கவஸ்திரம்னு சொல்லிக்கிட்டு இருந்தது போய் துண்டுங்கிறது வந்துச்சு. என்ன ஆஹ் அதே மாதிரி தலைவர் செக்ரட்டரி தலைவர்னு சொல்லிட்டு இருந்தெல்லாம் தூய தமிழ்ல உருவாச்சு. இப்படி ஏராளமான Tamil சொற்கள் வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த புழக்கத்துல இருக்குன்னு சொன்னா அதெல்லாம் வந்து தனித்தமிழ் இயக்கத்தினுடைய விளைவு. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் என்ன பண்ணாங்க, தங்களுடைய பேரை தனித்தமிழ் மாத்திக்கிட்டாங்க. நாராயணன் நெடுஞ்செழியன் பேரை மாத்தினாரு, அன்பழகனுக்கு வேற ஒரு பேர், அவரு பேரை மாத்திக்கிட்டாரு. இப்படி நிறைய பார்த்தீங்கன்னா தனித்தமிழ் பெயர்களை தங்களுக்கு சூட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு தேவை அன்னைக்கு இருந்தது. அதன் மூலமாக அவங்க சூட்டிக்கிட்டாங்க சூட்டிக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்க போறோம். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இயக்கம் தேவை. இன்னைக்கு சமூகத்தை விழிப்புணர்வு அடைய செய்யக்கூடிய, சமூகத்தை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு இயக்கம் இன்னைக்கு தேவைப்படுது. அந்த இயக்கத்தை நீங்க எங்க இருந்து எடுக்க முடியும்? சும்மா நீங்க நல்லா இருக்கணும்ப்பா, ஒழுக்கமா இருக்கணும்ப்பா அப்படிலாம் சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. நல்லா இரு ஒழுக்கமா இருன்னு சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. என்ன சொல்லணும்னா, நம்முடைய வரலாறு என்ன, நம்முடைய இலக்கிய வரலாறு என்ன, நம்முடைய அரசியல் வரலாறு என்ன, நம்முடைய பண்பாட்டு வரலாறு என்ன, அந்த வரலாற்றுல என்னென்ன நல்ல அம்சங்கள் மேலோங்கி இருந்தது, அதை எப்படி நம்முடைய பெரியவர்களும் முன்னோர்களும் சொல்லி வந்தாங்க, பின்பற்றி வந்தாங்க. நீ இப்படி மாறுவதன் மூலமாக எப்படி ஒரு சமூக சீர்கேடு, நீ அழிவது மட்டும் இல்லாமல் இந்த சமூகத்தை எப்படி அழித்துக் கொண்டிருக்கிறாய், அரித்துக் கொண்டிருக்கிறாய் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கக்கூடிய பாடத்திட்டங்களும் பிரச்சாரங்களும் அதுக்கான உத்திகளும் இருந்தால் மட்டும்தான் இந்த வேலை செய்ய முடியும். இதுக்கு வந்து ஓட்டு வாங்கக்கூடிய அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் இந்த வேலை செய்யவே போறதில்லை. இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதி என்ன சொல்லுவான்? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வந்து சட்ட ஒழுங்கு கெட்டுவிட்டது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத எதிர்கட்சி சொல்லுவாங்க. நாளை எதிர்கட்சி ஆட்சிக்கு வரும்போது இப்ப இருக்கிற ஆளுங்கட்சி எதிர்கட்சியா மாறும்போது இதே வேலையை தான் அவங்க சொல்லுவாங்க, உங்க ஆட்சியில இப்படி சீர்கெட்டுருச்சுன்னு சொல்லி. இப்ப ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சியில இருந்துகிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து முறை ஆட்சியில இருந்துட்டாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை சொல்வதோடு சரி, ரெண்டு பேரும் ஆட்சியிலையுமே மோசமான ஆட்சிகளாக தான் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத இவங்களும் குற்றச்சாட்டு சொல்றாங்க, அவங்களும் குற்றச்சாட்டு சொல்றாங்க. அப்போ மாறி மாறி குற்றச்சாட்டுகளை சொல்லும்போது ரெண்டு பேருமே ஒரு மோசமான ஆட்சி தான் கொடுத்துட்டு இருக்காங்கிறத என்ன முடிவு முடிவு வர முடியும்? இயல்பான ஒரு தர்க்க ரீதியான முடிவு அப்படின்னா ரெண்டு பேரும் தப்பான ஆட்சியாக இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத முடிவு முடிவு செய்ய முடியும். ஆகவே நல்வழி ஆட்சி அப்படிங்கிறதெல்லாம் ஏறக்குறைய காமராஜர் ஆட்சி காலத்திலேயே அது போயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, காமராஜரே இப்போ இருந்தாருன்னு சொன்னா ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை, அப்புறம் வந்து அதிகார குவிப்பு, இன்னைக்கு பண்பாட்டு சீரழிவு, அரசியல் சீரழிவு, சமூக சீரழிவுகள், மது போதையால் தமிழகம் சீர்கெட்டு இருக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது காமராஜரே தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றக்கூடிய ஒரு சூழலுக்கு அவர் தள்ளப்பட்டிருப்பாரு. அன்றைக்கு இருந்த சூழல் வேற, இன்றைக்கு இருந்த சூழல் வேற. ஆகவே இந்த சமூக சீர்கேட்டுக்கு எதிரான ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய இயக்கம் உருவாகாமல் நாம் என்ன செய்ய முடியாது, இந்த இதை மாற்ற முடியாது. ஆகவே அரசியல்வாதிகள் கூறும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி குற்றச்சாட்டுகளை கொள்வது சொல்வது போல சொல்லிக் கொண்டிராமல் சமூக மாற்றத்துக்கான ஒரு இயக்கத்தை தேவை, நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தேவை என்ற அடிப்படையில் நாம் சிந்திக்க வேண்டும். அது குறித்த ஒரு பார்வையை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பதிவை இடுகிறோம். அடுத்த பதிவில் அடுத்த விவரத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.